ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாம்பியன்ஸ் ட்ராஃபி பார்த்தீங்க அப்படின்னா 19ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்காக இப்போவே வந்து முன்னாள் வீரர்கள் எல்லாருமே அவங்களுடைய ப்ரிடிக்ஷன் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த அணி வந்து கப்பு வாங்கும், அதுலேயும் வந்து இந்தியாவுடைய பார்வை வந்து எல்லார் மேலேயும் வந்து இருக்குது. அதாவது எல்லாரும் வந்து இந்தியா பற்றி வந்து யோசிக்கிறாங்க. இந்தியா வந்து எப்படி வந்து செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விதமான டிப்ஸ் வந்து சொல்கிறாங்க. நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பீட்டர்சன் வந்து இப்போ இந்திய அணியில் யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்னா இந்தியாவுக்கு வந்து அது வந்து ஃபேவராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு பிளேயிங் லெவனை வந்து கணிச்சிருக்காரு. இவரை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையான அந்த ஒரு நாள் போட்டி தொடர் நடந்த சமயத்தில் இந்தியாவில் தான் வந்து இருந்தார். அதில் வந்து இங்கிலாந்து வீரர்கள் வந்து சும்மா வந்து இங்கே இருக்கக்கூடிய கிளைமேட்டு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து குறை சொல்லி அதனால தான் நாங்கள் வந்து தோத்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. அதுக்கெல்லாம் வந்து பீட்டர்சன் வந்து நல்ல ஒரு பதிலடி வந்து கொடுத்தாரு. அதாவது இது மாதிரி சாக்கெல்லாம் வந்து சொல்லாதீங்க, நான் ஒரு நாட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் வந்து அங்கே பழகிக்கிட்டு அங்கே நீங்கள் வந்து ஜெயிக்கணும். தோத்தது காரணம் உங்களை சொல்லுங்கள், அதை விட்டுட்டு வந்து சுற்றி இருக்க சுச்சுவேஷன்லாம் வந்து சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி இந்தியாவுக்கு வந்து ஃபேவராக தான் இவர் வந்து பேசினார். இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு பிளேயிங் லெவனை வந்து கணிச்சிருக்காரு. அந்த பிளேயிங் லெவனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவர் வந்து என்ன பேசியிருக்காருன்னா, கடைசியாக வந்து virat kohli மூணாவது போட்டியில் வந்து சிறப்பாக வந்து ஆடி இருக்காரு. ஒரு வழியாக வந்து ஃபார்முக்கு வந்துட்டாரு. இந்தியாவுக்கு இது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி rohit sharmaவும் இந்த இங்கிலாந்து தொடரில் நல்ல ஃபார்முக்கு வந்து ஒரு செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காரு. ஸோ கோலி, rohit இவங்க ரெண்டு பேரும் ஃபார்மில் இருந்தால் தான் இந்திய அணியால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். ரெண்டு பேரும் ஃபார்முக்கு திரும்பினது சந்தோஷம். அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் தவிர்த்துட்டு கில்லு மற்றும் ஸ்ரேயாஸ் ஐயர் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஆல்ரெடி ஃபார்மில் தான் வந்து இருக்காங்க. அப்போ 4 பிளேயர்ஸ் இந்திய அணியில் வந்து அந்த ஓப்பனிங், அடுத்த 2 பிளேயர்ஸ் அந்த மிடில் ஆர்டர் பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து அதனை தொடர்ந்து தான் பார்த்தீங்கன்னா கம்பீர் வந்து சொதப்ப ஆரம்பிக்கிறாரு. KL rahul விஷயத்தில் வந்து கம்பீர் வந்து திரும்ப திரும்ப வந்து தப்பு பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பீட்டர்சன் சொல்லியிருக்காரு. பீட்டர்சன் மட்டும் கிடையாதுங்க, நிறைய முன்னாள் வீரர்கள் பார்த்தீங்கன்னா ராகுல் வந்து ஓரங்கட்டுறீங்க, ராகுலுக்கு வந்து சரியான முக்கியத்துவம் இந்திய அணியில் வந்து கொடுக்கறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் கம்பீர் மேலே பெரிய ஒரு குற்றச்சாட்டு முன் வைக்கிறாங்க. இப்போ பீட்டர்சன் என்ன சொல்றாருன்னா, கடைசி ஒரு நாள் போட்டியில் வந்து 17 ஓவர்கள் மீதம் இருக்கும் பொழுது ராகுல் வந்து உள்ள வந்து நல்லா ஆடினாரு. கடைசி ஒரு 3 ஓவரில் வந்து ராகுலை வந்து அனுப்பி 30 ரன் அடிக்க சொன்னால் அவரால் வந்து அடிக்க முடியாது. ஏன்னா வந்து அவர் அந்த மாதிரி ஃபினிஷர் கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் பொறுமையாக ஆடி விக்கெட் விடாமல் ரன்கள் சேர்ப்பார். அதுதான் ராகுலோட ஸ்டைலு. அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் ராகுலை நீங்கள் வந்து அனுப்பி வைக்கணும். அப்போ ராகுலை அஞ்சாவது இடத்துல ஆட வச்சிங்கன்னா அது வந்து நல்லது. ஆனால் நீங்கள் வந்து முதல் 2 ஓடியில் வந்து ராகுலை வந்து அஞ்சாவது இடத்துல அனுப்பாமல் ரைட்டு லெஃப்ட் காம்பினேஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அக்சர் பட்டேலை முன்னாடி இறக்கி விட்டுட்டு ராகுலை வந்து ஆறாவது இடத்துல களம் இறக்க வச்சிங்க. அப்போ ராகுல் வந்து முதல் 2 ஓடியில் சேர்த்தே 12 ரன் மட்டும் தான் அடிச்சார். அதனால இதே தப்பை நீங்கள் பிளேயிங் லெவலில் வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பீட்டர்சன் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ அந்த பிளேயிங் லெவலில் ஓப்பனர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா subhman gill மற்றும் rohit sharma இவங்க ரெண்டு பேர் தான் ஓப்பன் பண்ண போகிறாங்க. மூணாவது நாலாவது இடத்துல virat kohli மற்றும் ஸ்ரேயாஸ் ஐயர் இவங்க வந்து ஆட போகிறாங்க. அஞ்சாவது இடத்த வந்து பீட்டர்சன் KL ராகுலுக்கு வந்து கொடுத்துருக்காரு. ராகுலை தான் நீங்கள் அந்த இடத்துல வந்து ஆட வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆறாவது இடம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அக்சர் பட்டேல் வந்து கொடுத்துருக்காரு. ஏழாவது இடத்துல ஹர்திக் பாண்டியா, எட்டாவது இடத்துல ரவீந்திர ஜடேஜா. அடுத்து ஒன்பதாவது இடம் அப்படின்னு பார்க்குறப்ப ஸ்பின்னர் வகையில் வந்து குல்தீப் யாதவோட எக்ஸ்பீரியன்ஸை மனசில் வச்சுக்கிட்டு குல்தீப் யாதவுக்கு தான் நீங்கள் வந்து வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பீட்டர்சன் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஷமி மற்றும் ஹர்ஷதீப் சிங் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஹர்ஷித் ராணா வந்து தேவையில்ல. ஹர்ஷித் ராணாவுக்கு வந்து ஓவர் ஹைப் வந்து கொடுக்குறாங்க. கம்பீர் தொடர்ந்து அதிகமான வாய்ப்புகளை அவருக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ ராணா வந்து தேவையில்ல. ஷமியோட எக்ஸ்பீரியன்ஸ் இந்தியாவுக்கு வந்து உதவியாக இருக்கும். ஹர்ஷ்தீப் சிங்கோட யார்கர்ஸும் வந்து எதிரணிக்கு வந்து கண்டிப்பாக ஒரு அச்சுறுத்தலாக வந்திருக்கும். அதனால வந்து ராணா உட்கார வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி தான் பீட்டர்சன் வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.